வணக்க மக்களே, இன்னைக்கு நாம என்ன பார்க்க போறோம்னா, மும்பை அணியின் Play Off கனவுக்கு ஆப்பு வைத்த CSK புள்ளி பட்டியலில் நிகழ்ந்த மாற்றம். அதாவது ipl இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு சீசனில் யாருமே எதிர்பாராத வகையில் குஜராத் டைட்டன்ஸ் அணியை எதிர்கொண்ட டெல்லி கேபிட்டல்ஸ் அணியானது நான்கு ரன்கள் வித்தியாசத்தில் தோற்கடித்து இருக்கிறது. இந்த போட்டியில் முதலில் பேட்டிங் செய்த டெல்லி அணி இருபது ஓவர்கள் முடிவில் நான்கு விக்கெட்டுகள் இழப்பிற்கு இருநூத்தி இருபத்தி நான்கு ரன்களை எடுத்தது. இதனையடுத்து களமிறங்கிய குஜராத் அணி இருநூத்தி இருபது ரன்களில் தோல்வியை தழுவியுள்ளது. இந்த போட்டியில் பேட்டிங் செய்த டெல்லி அணியின் கேப்டன் ரிஷப் பண்ட் அவர்கள் அபாரமாக விளையாடி ரன்களை சேர்த்து இருக்காரு. அக்சர் பட்டேலுடன் ஜோடி சேர்ந்த அவர் நான்காவது விக்கெட்டுக்கு அறுபத்தி எட்டு பந்துகளில் நூத்தி பதிமூன்று ரன்களை சேர்த்தார்கள். குறிப்பாக ரிஷப் பண்ட் நாற்பத்தி மூன்று பந்துகளை எதிர்கொண்டு எண்பத்தி எட்டு ரன்களையும் சேர்த்து இருக்காரு. இதில் ஐந்து பவுண்டரிகளும் எட்டு இமாலய சிக்சர்களும் அடங்கும். இதன் மூலம் டி டுவெண்டி உலகக்கோப்பையில் விக்கெட் கீப்பராக ரிஷப் பண்ட் அவர்கள் தேர்வு செய்ய அதிக வாய்ப்புகள் இருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. இந்த நிலையில்தான் டெல்லி அணி புள்ளி பட்டியலில் எட்டாவது இடத்திலிருந்து தற்போது குஜராத் அணிக்கு எதிரான ஆட்டத்தில் வெற்றி பெற்றதால் அவர்கள் தற்போது ஆறாவது இடத்திற்கு வந்து இருக்காங்க. ஒன்பது போட்டிகளில் விளையாடி நான்கு வெற்றி ஐந்து தோல்வி என எட்டு புள்ளிகளுடன் மைனஸ் ஜீரோ புள்ளி முப்பத்தி எட்டு ரன் ரேட்டுடன் ஆறாவது இடத்திலும் டெல்லி அணி இருக்காங்க. இதன் மூலம் குஜராத் டைட்டன்ஸ், மும்பை இந்தியன்ஸ் ஆகிய அணிகள் தற்போது புள்ளிப்பட்டியலில் சரிந்து இருக்கிறது. குஜராத் அணி ஏழாவது இடத்திலும் மும்பை இந்தியன்ஸ் அணி எட்டாவது இடத்திலும் உள்ளது. இதனால் மும்பை இந்தியன்ஸ் அணி மீண்டும் புள்ளிப்பட்டியலில் உயர வேண்டும் என்றால் அவர்கள் இனிவரும் போட்டிகளில் வெற்றி பெற்றே ஆக வேண்டும். இந்த நிலையில்தான் நான்காவது இடத்திலிருந்த CSK அணியானது லக்னோ அணியுடன் தொடர்ந்து இரண்டு போட்டிகளில் தோல்வியை தழுவியுள்ளதால் தற்போது எட்டு புள்ளிகளுடன் ஐந்தாவது இடத்திலும் இருக்காங்க. தற்போது டெல்லி அணியும் எட்டு புள்ளிகளுடன் ஆறாவது இடத்திலும் இருக்கு. இதன் மூலம் டெல்லி அணிக்கும் CSK அணிக்கும் கடும் போட்டியும் ஏற்பட்டு இருக்கு. மேலும் இந்த வீடியோ ஏதோ ஒரு விதத்தில் உங்களுக்கு பிடித்திருக்கும் என்று நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு புதிதாக வீடியோ பார்க்கிறீர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைபர் செய்துவிட்டு பாருங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திக்கும் வரை நான் உங்கள் தமிழ்.